சும்மா இருங்கப்பா.
சங்கு பறையவன் நான், ஜாதிக்கெல்லாம் மூத்த வீர ஜாம்பவனும் நான், அரிநூல் பரிநூல் தரிநூல் தரித்தவன் நான், ஹரிச்சந்திர மகாராஜனை அடிமை கொண்டவனும் நான்.
துட்டு போடுங்கப்பா.
நீர் தோன்றும் நெடும் கடல் தோன்றும், ஊர் தோன்றும் உலகம் தோன்றும், ஊருக்கு மேலாண்டபுரத்திலே ஒரு ஆழ விருச்சகம் தோன்றும்.
காசு போடுங்க.
ஆழ விருச்சகத்தின் கீழே ஒரு கன்னிப்புட்டு தோன்றியது. கன்னிப்புட்டின் கீழே கமலக்கண்ணி பிறந்தாள். கமலக்கண்ணி வயிற்றில் காராம்பசு பிறந்தது. காராம்பசுவை ஒரு கம்மாள பறையர்கள் காலை கட்டி கழுத்தை அறுத்து தோலை உரித்தார்கள். தோலை உரித்த காராம்பசுவை நீலன், அங்குஜன், அன்பன் ஆகிய மூவரும் சேர்ந்து ஐந்து பங்காக பிரித்தார்கள். ஐந்து பங்கை முதல் பங்கு சிவசக்தி சிவசக்தியும், இரண்டாவது பங்கு நாராயணமூர்த்தியும், மூன்றாவது பங்கு பிரம்மதேவனும், நான்காவது பங்கு வீரஜாம்பகனும், ஐந்தாவது பங்கு யாருமே எடுக்கவில்லை. இதை பார்த்தா சிவபெருமான் இந்த காராம்பசுவின் மாமிசத்தை அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியும் என்று சொல்லிட்டு அடே வீரஜாம்பகா என்று குரல் கொடுத்தார். ஐயனின் குரலை கேட்டு ஓடி வந்து சொல்லுங்கள் சுவாமி என்று சொன்னார். அடே வீரஜாம்பகா, காராம்பசுவின் மகிமை நான் அறிய வேண்டும், எடுத்து கூறடா என்று சொன்னார் சிவபெருமான். சொல்லுகிறேன் கேளுங்கள் சுவாமி என்றார். அடே வீரஜாம்பகா, என்னுடைய மனைவியான சிவசக்தி எடுத்து சென்ற பாகம் எதற்கடா உதவும் என்று கேட்டார். சுவாமி, உங்களுடைய மங்கி சிவ சிவசக்தி எடுத்து சென்ற முதல் பாகமோ மாமிசம், அது மந்திரம் கற்றவர்க்கும் மந்திரம் கற்றவர்க்கும் மாயகலம் அடைந்தவர்க்கும் மகிழ்ச்சிக்கு மையாகும் சுவாமி என்று சொன்னார். அடுத்ததாக இரண்டாவது பாகம் நாராயணமூர்த்தி எடுத்து சென்ற பாகம் எதற்கடா உதவும் என்று கேட்டார். சுவாமி, நாராயணமூர்த்தி எடுத்து சென்ற பாகமோ எலும்பானது சீப்பாகவும் சிமிழாகவும் சீர்பெற்று விளங்கும் மங்கையருக்கு வண்ண சிமிழாகவும் மாறும் என்றார். அடுத்தது பிரம்மதேவன் எடுத்து சென்ற பாகம் எதற்கடா உதவும் என்று கேட்டார். சுவாமி, பிரம்மதேவன் எடுத்து சென்ற பாகமோ பாலானது, அது அரச பரம்பரைக்கும் கொடுக்கும் தேவருக்கும் அருகிலே நின்று வீசும் வெஞ்சாமரமாக மாறும் சாமி என்றார். நான்காவது நீ எடுத்த பாகம் எதற்கடா உதவும் என்று கேட்டார். சுவாமி, நான் எடுத்த பாகமோ தோலானது, அது வாராகவும் வடமாகவும் வண்ண கயிறாகவும் வாசிக்கும் மேளமாகவும் ஆயிரம் குதிரைகளுக்கு பங்குபடி ஆகும் சாமி என்று சொன்னார். யாருமே தொடாத இந்த பாகம் எதற்கடா உதவும் என்று சொன்னார். யாருமே விடாத பாகம் சாணம், இது நீரிட்டு கரைத்து சீர்கட்டு விட்டு முழுகினால் பூதேவி தொலைந்து சீதேவி பெறுவாள் என்று சொன்னார். வீரஜாம்பகா, மாமிசத்தின் மகிமை அறிந்து கொண்டேன், அத்தனை திசையின் திருப்புரை கூறடா என்று சொன்னார். சொல்லுகிறேன் கேளுங்கள் சாமி என்று வடக்கே மகாபாரதம் பிறந்தது, தெற்கே ராமாயணம் பிறந்தது, மேற்கே சாணவர்கள் அழுதார்கள், கிழக்கே சங்கும் சாணார கத்தியும் பிறந்தது சாமி என்று சொன்னார். அடே வீரஜாம்பகா, கிழக்கே பிறந்த சங்கும் சாணார கத்தியின் மகிமை என்னடா என்று கூட்டார். பிறந்தவுடன் நியமச்சடங்கு முடிப்பதற்கு சங்கமே பிறந்தவுடன் தாய்க்கொடி அறுப்பதற்கு சாணார சாணார கத்தியும் பிறந்தது சாமி என்று சொன்னார். வீரஜாம்பகா, கால் துணை மொழி தொண்டு வாழ்க்கை வழிபிண்டம் வாங்கி தின்ற போதிலும் ஒரு குடு பறையனா என்று உன்னை சோதித்து பார்த்தேன் என்று சொன்னார். அடே, அதற்கு வீரஜாம்பகன், சாமி, கால்பணம் முழந்தொண்டு வாய்க்கரிசி வழிபிண்டம் இதை வாங்கி தொண்டவுடன் கடமைக்கு கட்டுப்பட்டு இருக்கும் நான் இதை அறியாமல் எப்படி சாமி இருக்க முடியும் என்று சொன்னான். வீரஜாம்பகா, பார் உலகத்தில் நான் பிறந்தேன். பூலோகத்திலே பறையனாய் நீ பிறந்தாய். இன்று முதல் பறையனும் அல்ல பரமனின் ஜாதி என்று சொல்லிட்டு வெங்கலம் பாடி வெங்கலம் பறையெடுத்து கொடுத்தார் கையில். வீர வீரஜாம்பர் பெற்றுக் கொண்டார். சுவாமி, அடியனுக்கு என்ன கட்டளை சுவாமி என்று சொன்னார். நீ எட்டுக்கு பதினாறு கோணங்களும் சென்று என்றும் பாராமல் பாராமல் பொழிய என்று பறைசாற்றி வாடா என்று சொன்னார். சுவாமி, நான் எட்டுக்கு பதினாறு கோணங்களும் சென்று பறைசாற்றி வர வேண்டும் என்றால் எதை தின்று பறைசாற்றுவது, எதை மீது ஏறி பறைசாற்றுவது என்று ஐங்கல சாராயமும் ஐங்கல கல்லும் கலந்து வைக்கிறேன். அறிந்துவிட்டு மதையானை மீது ஏறி பறைசாற்றி வாடா என்று சொன்னார். ஐயனின் கருத்தினால் மதுபானம் தான் இருந்து மதையானை மீறி சென்று அதிகாலை வேளையில் காளி கோவிலை அடைந்தான். காளி கோவிலை அடைந்ததும் வீரஜாம்பகன் அம்மணி அம்மணி என்று குரல் கொடுத்தான். அம்மனின் குரலை கேட்டவுடன் பராசக்தி எழுந்து பச்சரிசி பல்கடிக்க பராசக்தி எழுந்து வந்து ஏ என்ற குரலோடு எதிரே வந்து நின்றாள் காளிகாதேவி. ஜாம்பகன் பார்த்து கை நடுங்கி கால் நடுங்கி உடல் நடுங்கி போனான். அடே வீரஜாம்பகா, வெள்ளியம் முளைக்கவில்லை, விடியகாலம் பூக்கவில்லை, இந்த அன்னையை அழைத்த காரணம் என்னடா என்று கூட்டார். தாயே, வேதங்கள் பலவும் ஊதி வெங்கலம் பாரி வெங்கலம் பறையடிக்க சொன்னார். கையிலே களிப்பில்லாத காரணத்தால் சோர்ந்து நிற்கிறேன் தாயே என்று சொன்னார். ஜாம்பகனின் பாவத்தை பார்த்து காளிகாதேவி எதிரே இருந்த வேங்கை மரத்தை கையும் தள்ளி முனையும் தள்ளி களிப்பாக கையில் கொடுத்தார் காளிகா தேவி. களிப்பை பெற்ற ஜாம்பகன் ஓரடி அடித்தான், செந்தாமரை பூத்தது. அடி அடித்தான், ராஜ்யத்தை அடைந்தார்கள். பூலோகத்திலே பூ உதிர, பிஞ்சு உதிர, காய் உதிர, அடி உதிர, ஐந்து நான்கு அடி விழும் என்று பறைசாட்டினார். பார்த்தா சிவபெருமான், வீரஜாம்பகா, நான் சொல்வதும் ஒன்று செய்வதும் ஒன்றாக இருக்கிறது, என்னடா இப்படி பறைசாட்டினாய் என்று கொண்டார். சுவாமி, தாங்கள் சொல்லாமல் பறைசாட்டினால் அடியனும் பிழைக்க முடியாது, உலகத்தில் பாவ புண்ணியங்களை அறிய முடியாது சுவாமி என்று சொன்னார். உலகத்தில் பாவ புண்ணியங்களுக்கு அறிக்கிறதுக்கு வழி இருக்கிறதா என்று சொன்னார். சொல்லுகிறேன் கேளுங்கள் சாமி என்றார். அப்படி என்றால் பாவை பண்றதற்கு என்னடா கட்டளை என்று கேட்டார். சொல்லுகிறேன் கேளுங்கள் சுவாமி என்று சொல்லி தாயை அடித்தவரும் பிறப்பு நொந்தவரும் கூலியை குறைத்தவரும் முறைப்படி உற்றவரும் எதையும் காணாமல் பொய் சாட்சி சொன்னவரும் பசி என்று வந்தவருக்கு பாராமுகம் பார்த்தவரும் கோயிலை இடித்தவரும் குளத்தை துத்தவரும் இவர்களுக்கு எல்லாம் பாம்பு குழி, பள்ளிக்குழி, குழி, குழி என்று நரகமே சாரும் சுவாமி என்று சொன்னான். அப்படி என்றால் புண்ணியம் செய்வதற்கு யாரா கட்டளை என்று கேட்டார். மாமரம் வைத்தவரும் பூமரம் வைத்தவரும் கையிலேற மதுர் சுவர் கட்டியவரும் பசி என்று வந்தவருக்கு பால் கொடுத்தவரும் அன்னதானம் சொன்னதானம் என்று சொல்லக்கூடிய தானங்கள் செய்தவரும் கோயிலை கட்டியவரும் குளத்தை வெட்டியவரும் இவர்களுக்கு எல்லாம் மல்லி முல்லை மந்தாரை என்று சொல்லக்கூடிய மரங்களை கொண்டு வந்து பாதங்களை சேருவார்கள் சுவாமி என்று சொன்னார். அடே வீரஜாம்பகா, என் பாதங்களை வந்து சேருவதால் என்னடா கண் புண்ணியம் என்று கேட்டார். இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் விதிவிலக்கு நீயே, திருப்போ விதியை எழுதியவன் நீயே, பார் உலகத்திலே பரவலுக்கும் பரமனுக்கும் பரியன் நீயே. இருக்க உன் பாதங்களை வந்து சேர்ந்தால் இதோ இந்த விதி முடிந்து வந்திருக்கும் நரனின் பாவத்தை மன்னிட்டு சொர்க்கத்தை அளிக்க வேண்டும் சாமி என்று சொன்னான். அப்படியே வீரஜாம்பகா, உலகத்தில் பாவ புண்ணியங்களுக்கு அதிகாரம் யாதொரு உள்ளதில் எண்ணம் இந்த பார் முழுவதும் நிறைவேற்றும் வேண்டும் சொன்னார். அப்படி அந்த ஐயனின் கரத்தினால் வரத்தை பெற்ற வீரஜாம்பகன் மண்ணை வெட்டி வழி திறந்தேன். காளி காளி கதவை திற, ஹரிச்சந்திரா வழியை விடு.
முதல்ல வசூலத்துக்கா.
ஏய், கட்டியாரா.